காசு இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காண்டி இன்னொருத்தரை பார்க்க சொல்றோமே, இது தப்பு இல்லையா? நானும் ரொம்ப நேரமா பொறுமையா தான் இருந்தேன். ஆனா பெண்ணு வீட்டுக்குள்ள 3000 ரூபாய்க்கு ஒரு வேலைக்கார அம்மாவை வச்சு கொடுன்னு சொன்னா மட்டும், முன்னால காரு பைக் வச்சுருந்தா உட்காந்து தொட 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 நம்ம தொடச்சிட்டு இருந்தோம். இப்போ பைக்கை துடைக்கிறதுக்குன்னே ஆள் இருக்கு. எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குங்கிறாங்க, அதை அட்ரஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. அது உடற்பயிற்சி என்பது வேறு, வீட்டு வேலை என்பது வேறு. முதல்ல இந்த டேபுவை உடைங்க.
அவங்க வேலைக்கு போகும்போதே அந்த மெய்டோட தேவை ஏற்படலை. இன்னைக்கு வீட்டை அழகாக நிர்வாகம் பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் மெய்டோட அவசியம் வந்ததுக்கான காரணம் என்ன?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
காரணம் வந்தது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கிற 4 பேருக்கு ப்ராப்பராக வேலையோட டெலிகேஷன்ஸை பண்ணாதது தான் காரணங்க.
சார், இப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை மாலை போடுவாங்க சார். அந்த 40 நாளும் காலையில் 4:30 மணிக்கு நான் எழுந்திருக்கிறேன்னா குளிச்சுட்டு வந்து தான் சமைக்கணும்.
என்ன கொடுமை சரவணன்.
ஸோ அந்த நான் குளிச்சுட்டு வர கேப்பில் அவங்க எழுந்திருச்சு வீடை பெருக்கி மாப் பண்ணுவாங்க.
அப்படியா?
ஆமா.
அந்த 40 நாள் பண்ணுவாங்க. 40 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் மலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வடிவேலு சொல்ற மாதிரி அது போன வாரம் அவ்வளோதான் சார்.
நாளைக்கு வந்து எல்லாத்துக்குமே மேடு எதிர்பார்த்தோம்னாக்கா ஃபிசிக்கலாக எதுவுமே பண்ணாமல் வீட்டில் மொபைல் ஃபோனும் லேப்டாப்பையும் டிவியும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எங்கேருந்து சார் ஆரோக்கியத்தை வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியுது?
ஆனால் முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் கூண்டி வலினா என்னன்னு.
எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குங்கிறாங்க, அதை அட்ரஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க.
அந்த ஹெல்த் இஷ்யூஸ்க்கு நாங்கள் டாக்டர்கிட்ட கூட போனப்போ கூட அவங்க உடற்பயிற்சியை தான் பண்ண சொல்றாங்க.
ஆமா, உடற்பயிற்சி தான்
வீட்டில் வேலை செய்ய வேணாம்னு சொல்லலையே.
ஐயோ சாமி,
அது உடற்பயிற்சி என்பது வேறு, வீட்டு வேலை என்பது வேறு. முதல்ல இந்த டேபுவை உடைங்க.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா, இது முதல்ல சொல்லிடக்கூடாது.
சார், இன்னைக்கு மேடை வந்து நீங்கள் பார்ட் டைமாக வைக்கிறது, நாளைக்கு பசங்க ஃபுல் டைமாக வச்சு நம்மளை பார்க்க சொல்லிட்டு அவங்க வெளில போயிடுவாங்க.
சார், நீங்க ஒரு கற்பனை வாதத்துல இருக்கீங்க சார்.
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன், ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல.
இதெல்லாம் எப்படின்னு கேட்டோம்னா, நம்ம வந்து இப்படி பண்ணோம்னா நாளைக்கு நம்ம பிள்ளைங்க வந்து வேலை பார்க்காம போயிடும்.
வேலைக்கு ஆளுங்கிறது எந்த நேரத்தில் வரணும்? அப்போ வந்து மற்ற நேரத்தில் வந்து இருக்கக்கூடிய வேலைகளை யார் பார்ப்பா?
வேற ஏய் கூட்டு போங்கடா.
அவங்க பாத்திரம் கழுவுறதுன்னா காலையில மட்டும்தான் சார் வந்து பாத்திரம் கழுவுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க புழங்குற பாத்திரத்தை வந்து
எனக்கு அந்த 1 hour time கிடைச்சதுன்னா நான் என்னோட பிசிக்கல் ஹெல்த் பார்க்கலாம் இல்லையா?
பாத்துக்கலாம்.
ஓ, நீ அப்படி வரியா?
லாஸ்ட் இயர் ஜிம்முக்கு மெம்பர்ஷிப் கட்டிட்டு வெறும் வெக்கேஷன் டைம்ல மட்டும் தான் சார் போக முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்னால அதை கண்டினியூ பண்ண முடியல.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
அது யாருடைய தப்பு?
அவங்கள்ட்ட கேளுங்க.
பணம் கட்டியாச்சு சார். பணம் கட்டுறது தான் என்னோட வேலை. ஜிம்முக்கு கூட்டு போய் விட்டு ஒரு மணி நேரம் இருந்து அழைச்சிட்டு வர முடியாது இல்லையா?
What bro, it's very wrong bro.
அதான் இப்ப நீங்க சொல்லலே உங்க ஆட்டிடியூட் தெரிஞ்சிருச்சு.
சார், இது
பணம் கட்டுறதா என் வேலை அப்படின்னா என்ன அர்த்தம்?
அதேதான் அதேதான்.
ஒரு வேலைக்காரங்க வச்சா உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்குமா? கொஞ்சம் நிம்மதி கிடைக்குமா?
ஒரு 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 சின்ன பிரேக் கிடைக்கும்.
பிரேக் கிடைக்கும்.
அந்த பிரேக் வந்து என்னோட பீஸ் ஆஃப் மைண்டுக்கு, என்னோட ஹெல்த்துக்கு.
ஓ, அப்படியா விஷயம்.
வீட்டில் இருக்கவங்க மென்டலி எவ்வளோ நல்லா இருக்காங்க, அவங்க பிசிக்கலி எவ்வளோ நல்லா இருக்காங்கிறது சேர்த்து தான் வீட்டோட ஹெல்த்.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
சார், அவங்க வந்து இந்த மாதிரி கம்ஃபர்ட்டுக்காக தான் நீ வச்சுக்கிறேன்றாங்க. அப்போ இப்போ இந்த ஷோக்கு வந்தோம் சார், ஒரு டிரைவர் போட்டு தான் வரோம். ஏன் நீங்களே டிரைவ் பண்ணலாம்ல?
Tell me, tell me, tell tell tell.
Car உங்க காரா?
என் கார் தான் சார்.
உங்களுக்கு கார் ஓட்ட தெரியுமா?
தெரியும் சார்.
எனக்கு என்ன புரியலன்னா தம்பி, உங்களுடைய வேலை சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் அவ்வளோ கம்ஃபர்டபிலிட்டியா வச்சுக்கிறேன் நினைக்கிறேன்.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ஒரு காலத்துல ஆண் பார்த்துக்கிட்டு இருந்த எல்லா வேலையும் இப்ப வெளியில நம்ம அவுட் சோர்ஸ் பண்றோம்.
நீங்க கவனிச்சு பாருங்களேன், முன்னால கார் பைக் வச்சிருந்தா உட்காந்து தொட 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 நம்ம தொடச்சிட்டு இருந்தோம். இப்ப பைக்கை துடைக்கிறதுக்குன்னே ஆள் இருக்கு.
ஐயோ ஐயோ.
கார் துடைக்கிறதுக்கு வீட்டுக்கு ஆள் வருது, இல்லாட்டி செக்யூரிட்டிட்ட காசு கொடுத்துறோம், அவர் தொடச்சு கொடுத்துறாரு. அப்படிதான் நடக்குது.
அதேதான் அதேதான்.
நம்ம கவனிக்காத ஒரு ஏரியா இருக்கு. பாவம் பெண்கள் அதை கவனிக்கல. ஆண் பார்த்து கொண்டிருந்த எல்லா வேலையும் அவுட் சோர்ஸ் பண்ணிட்டான்.
அப்ப நான் மட்டும் இழுத்தவாடா.
அப்புறம் ஒயரை முறுக்கி டியூப்லைட்டை சரி பண்றது, எலக்ட்ரிக்கல் வேலை, ஸ்வீஏஜ் வேலை, இதெல்லாம் அப்பாக்கள் தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
ஆணினுடைய உடல் உழைப்பு அவ்வளோத்தையும் அவுட் சோர்ஸ் பண்ணிருக்கோம். அப்போ ஒரு கொஸ்டினுமே நம்ம கேட்டதே கிடையாது.
ஐயோ.
ஆனா பெண்ணு வீட்டுக்குள்ள 3000 ரூபாய்க்கு ஒரு வேலைக்கார அம்மாவை வச்சு கொடுன்னு சொன்னா மட்டும் ஹெல்த்லேருந்து ஆரம்பிச்சு இந்திய பொருளாதாரத்தை காப்பாத்துற வரைக்கும் இறக்கு இறக்குன்னு கிறக்குறீங்க. இப்ப அந்த உடல் உழைப்புலாம் ஃபிட்னஸ்ல வராத, நம்ம விட்ரா பண்ணிட்டோமே.
சபாஷ், சரியான போட்டு.
பொருள் போய் வாங்கிட்டு வந்ததை விட்டுவிட்டு ஆன்லைன்ல ஆர்டர் போடுறோம், போய் வாங்கிட்டு வரலாம்ல. அதெல்லாம் நமக்கு பஞ்சாயத்தாவே தெரியல. ஆனா பெண் ஒரு சிறு சௌகரியம் கேட்குது. ரொம்ப நேரம் நானே பார்த்துட்டு இருக்கேன்.
ஒரு பொண்ணு எவ்வளவு பெரிய ஆளானாலும் அவ ஒரு பொண்ணு.
எனக்கு முதுகு வலிக்குது, என்னுடைய குழந்தை பேர் காலத்துல சிரமம் இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்த கட்ட மெனோபாஸ் பீரியடுக்கு நான் போயிட்டேன். 30 வயசுல இருக்கேன், 40 வயசுல எனக்கு என்ன ஆகும்னு தெரியல. நானும் ரொம்ப நேரமா பொறுமையா தான் இருந்தேன். இப்ப நாம என்ன செஞ்சிருக்கோம், காசு இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காண்டி இன்னொருத்தரை பார்க்க சொல்றோமே, இது தப்பு இல்லையா?
எனக்கு வந்து தேவை இருந்தா கண்டிப்பா வந்து house maid வச்சுக்கலாம், ஹெல்ப் கண்டிப்பா தேவை வச்சுக்கலாம்.
ஆஹா.
அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறோம், அங்க எல்லாருமே எல்லாரும் வச்சிருக்காங்க, அதனால நம்மளும் வச்சாதான் அது ஏன் தப்பு, இது ஒரு நார்மலா ஆயிடுச்சுல அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் சார்.
என்ன மனுஷன்.
மார்னிங் வந்து எனக்கு அவர் எழுந்து பசங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த நேரத்தில் தூங்கிட்டு இருக்காரு. ஸோ எனக்கு எழுப்புறதுக்கும் மனசு வரல.
சிம்ரன்ஸ், என்னடா இது?
ஸோ நான் அப்போ அந்த டைம்ல எல்லா வேலையும் நான் செய்யறதுனால இவர் எழுந்து செய்யலாம்ல அப்படின்ற ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து எனக்கு வருது.
என்ன ஒரு ஏத்தம் பத்தி அவனுக்கு.
ஸோ எங்க வீட்டில் மெய்டே இருந்தது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேலையை நம்மளே பார்த்துக்கணுன்றது என்னோட ஆசை சார். நான் வந்து அப்படிதான் சார் வளர்ந்தேன்.
அப்படியா?
ஸோ மெய்டு இருந்தே தான் அவங்க வளர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து மெய்டுன்றது ரொம்ப நார்மலாக இருக்கு. நம்ம வேலையை நம்மளே பார்த்துக்கலாம், இன்னொருத்தர் எதுக்கு நம்ம வேலை வாங்கணும், இதெல்லாம் நம்மளால செய்ய முடியும் தானே அப்படின்னு எனக்கு ஒரு feeling sir.
Very good very good, கலக்குடா.
இப்போ எங்கள் மாமியார் வந்து வீடை துடைக்கிறாங்க சார். என்னால் அப்போ முடியல, பேக் பெயினாக இருக்குது. ஆனால் எனக்கு அவங்க துடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. நான் போய் செய்யக்கூடிய சூழ்நிலையும் இல்லை.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இப்போயே ஒரு மெய்டு இருந்ததுன்னா நீங்களும் ரெஸ்ட் எடுங்க, நானும் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
அவங்க எவ்வளோ பணக்காரங்களா இருந்தாலும் ஜப்பான்லயோ அமெரிக்காலயோ அவங்க வேலையை அவங்க தானே பார்த்துக்கிறாங்க. நமக்கு ஏன் இந்த ஒரு சொபிஸ்டிகேஷன் தேவைப்படுது?
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
ஃபேமிலிங்கிறது மேனேஜ் பண்ணக்கூடியது இல்லை, கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடியது ஒன்று. ரெண்டாவது, உங்ககிட்ட காசு இருக்குங்கிறதுக்காண்டி ஒருத்தரை நீ செய்ய வேண்டிய வேலையை வேலை வாங்கக்கூடாதுங்கிறார்.
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
எங்கள் மாமியார் செய்யும் போது அவங்க செஞ்சிடுறாங்க, அவங்க இல்லாத போது நான் செய்யறது எனக்கு கஷ்டமா இருக்கு.
சாவு
நீ செய்யாத நான் செய்யறேன்னு சொல்றேன்.
அது வந்து அவங்க
மாப் போடுறது, பாத்திரம் கழுவுறது நான் பண்றேன். எங்க அம்மா இல்லாத நேரத்துல இது எல்லாமே நான் பண்றேன். பண்ணது இல்லையான்னு கேளுங்க.
திரும்ப திரும்ப அதே வேலையை குடுக்குறீங்க.
பண்ணியிருக்கேன். பாத்திரம் எல்லாம் நான் கழுவிருக்கேன்.
பண்ணிருக்காங்க சார். பட் அது லேட் ஆகும்போது நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது. அது ஒழுங்கா இல்லாத போது நம்மளுக்கு கஷ்டமாயிடுது.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
நான் என்னை பொறுத்த வரைக்கும் அது கிளீனா தான் இருக்கும்.
அப்படி இல்லைங்க சார். இப்போ நான் அவர் வந்து கொஷின் பண்ண முடியல. இதே ஒரு சர்வெண்ட் இருந்ததுன்னா நான் கொஷின் பண்ற இடத்துல இருப்பேன்.
மூஞ்சி மோரையும் பண்ணி போயிடலாம்.
கொஸ்டின் பண்ற இடத்துல இருப்பேன் அப்படிங்கிறார். அவர் என்ன சொல்றாரு, கொஸ்டின் பண்ற இடத்துல இருக்காத, கான்ட்ரிபியூட் பண்ற இடத்துல இரு அப்படிங்கிறார்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அப்பார்ட்மெண்ட்லேயே ஃபுல்லாக எல்லாருமே வச்சிட்டு இருக்காங்க. ஒரு 29 ஃப்ளாட்ஸ் இருக்குன்னா அதில் 26உமே வச்சிருக்காங்க.
என்ன கொடுமை சரவணன்.
ஏன் நம்ம அதில் இருக்கணும்? வச்சுக்கிறவங்க இருக்கலாம்ல. நீங்க ஏன் அதை வித்தியாசமா பாக்குறீங்க? ஊரோட ஒன்றி போங்களேன். இப்போ எல்லாம் வச்சுக்கிறாங்க, நீங்களும் வச்சுக்கோங்களேன்ற நான்.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க.
சொசைட்டி வச்சிருக்குன்றதுனால நம்மளும் ஒரு ஸ்டேட்டஸ்க்காக வச்சுக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் சார்.
நீங்க எப்ப அது பிரிச்சீங்க? வேலைக்காரர்கள் வைத்திருப்பவர்கள், வேலைக்காரர்கள் வைத்திருக்காமல் இருப்பவர்கள் அப்படின்னு அந்த கிளாஸ் எப்படி பிரிச்சீங்க நீங்க?
Good question.
பசங்களை ஸ்கூல் போய் விடும்போது உங்க வீட்டில் சர்வெண்ட் இருக்காங்களா அந்த மாதிரி வரும்போது உங்க வீட்டில் சர்வெண்ட் இல்லையா ஓ அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் வருது.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கா? நம்ம பணக்காரங்க இல்லையா, என்ன இவ்வளவு பெரிய அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம்?
இருக்கு சார், இருக்கு. நம்ம கொஞ்சம் அந்த லெவலுக்கு இல்லையோ அப்படின்ற ஒரு இருக்கு.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
ஸ்டேட்டஸ் வந்து அந்த லெவலுக்கு இல்லையோ அப்படின்னு இருக்கு. ஒரு மெய்டு இருந்ததுன்னா அவங்க அதை டிஃப்ரெண்டா பாக்குறாங்க.
அது எப்படி ஒரு ஸ்டேட்டஸை தீர்மானிக்கும்?
இது ஒரு நல்ல கேள்வி.
ஜப்பான்ல சொல்றாங்க சார், பாத்ரூம்லாம் கூட அவங்க தான் கழுவாங்களாம் சார். நம்ம யூஸ் பண்ண கழிப்பறை இன்னொருத்தர் கழுவுறதே அவங்க ஒரு அவமானமா நினைக்கிறாங்க சார்.
இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா.
அந்த மாதிரி தான் சார். நம்ம ஒரு மனிதனுக்கு மனிதன் வந்து நம்ம அப்படிதான் நினைக்கணும். நானே சார் கொஞ்சம் ஹையா லெவல் போகலாம் நானு. பட் என்னோட பேசிக் ஃபீலிங் கொஞ்சம் அப்படிதான் சார் இருக்கு.
நம்ம முன்னாலெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, ஃப்ரிட்ஜ் இருக்கவன் ஃப்ரிட்ஜ் இல்லாதவன் ஒரு வர்க்கம் இருந்துச்சுன்னா, அவங்க வீட்லலாம் சிங்கிள் டோர், எங்க வீட்ல டபுள் டோர்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
நாம வளர வளர கொஞ்சம் பெருமிதம் அடையணும். நான் பரவாயில்ல இந்த இடத்துல இருந்தே இந்த இடத்துக்கு வளர்ந்துருக்கேன்னு. ஆனா வளர வளர இன்ஃபீரியர் ஆகுறோம்.
கரெக்ட்.
இந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கேன்னு காட்டுறதுக்காக நம்ம செய்யற செலவுகள் இருக்குல்ல, அந்த செலவுகள் எல்லாம் செய்யாம இருந்தாதான் உண்மையிலேயே அடுத்த கட்டத்துக்கு நீங்க போக முடியும்.
தலைவா, you are great.
நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலி. ஸோ வீட்டில் 3 குழந்தைங்க இருக்காங்க. ஸோ வேலை ஜாஸ்தி, இவங்களால முடியாலே இழுத்து போட்டு செய்கிறாங்க.
யா யா
முடிகிற வரைக்கும் நான் செய்கிறேன், அதுக்கப்புறமா வச்சுக்கலாம். ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறனால நாங்கள் 4 பேரும் இருக்கோம். பசங்களும் சேர்ந்து செஞ்சிருவாங்க.
அவங்க அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பர்பஸ் வேணும்ல. சும்மா உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு அது மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா.
நீங்க சொல்றீங்களே எங்க மாமியார் தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி இப்போ 4 பேர் அதை சொல்லுவாங்க அப்படின்னு ஏதோ ஒரு அடையாளம் அவங்களுக்கு இருக்கு.
அப்படியா?
ஒருவேளை நீங்க அந்த அடையாளத்தை மாத்தி வேற ஏதாவது அவங்க கையில கொடுத்தீங்கன்னா, அவங்க பர்பஸ் கொடுத்தீங்கன்னா, ஒருவேளை அவங்க அதுக்கு வேலைக்கே ஒரு ஆளை வச்சுக்கோங்கன்னு தான் சொல்லுவாங்க.
சபாஷ், சரியான போட்டு.
சார் அப்படி நினைக்கிறாங்களோன்ட்டு தான் நானும் ஹஸ்பண்டும் என்ன முடிவு பண்ணோம்னா, நாங்க எல்லாருமே ஏர்ன் பண்ணாலும் ஃபினான்ஷியல் இன்போ அத்தை கையில தான் இருக்கு.
சரி.
ப்ரொவிஷன்ஸ் வாங்குறதாகட்டும், ஒரு காய்கறி வாங்குறதாகட்டும், அத்தை கிட்ட இருந்தா நாங்க காசு வாங்கிட்டு போய் வாங்குவேன் தவிர இன்னும் அவங்க தான் பாத்துக்கறாங்க.
பரவாயில்ல, ரொம்ப சென்சிபிளா இருக்காங்களே பசங்க.
மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
இப்ப நான் ஏன் வந்து ஹவுஸ்மேட் வைக்கணும் சொல்றேன்னா, நிர்வாகம் நீங்க தான் பாக்குறீங்க, அதுக்குன்னு வீட்டு வேலையும் நீங்க பார்க்கணும்னு அவசியம் கிடையாது.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
அவங்க நிர்வாகம்னா நிர்வாகியா தான் இருக்கணும். இவ்வளோ நாள் வீட்டு வேலை பார்த்துட்டாங்க, இந்த ஏஜ்ல அவங்க பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது.
எனக்கு அதுல விருப்பம் இல்லை சார்.
அடம் பிடிக்கிறிய நீ.
இல்லம்மா, அவங்க ரெண்டா பிரிக்கிறாங்க. வீட்டு வேலைங்கிறது வேற, வீட்டு நிர்வாகங்கிறது வேற. நீங்க வீட்டு வேலையை விட்டுட்டு வீட்டு நிர்வாகத்துக்கு வாங்க. இவ்வளவு நாள் வேலை
ஃபேமிலியா இருக்கோம், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சின்ன சின்ன வேலை தான்.
பிராக்டிக்கலா சில விஷயம் சொல்றாங்க பாருங்களேன், இதெல்லாம் பண்ணாதான் ஜாயிண்ட் ஃபேமிலியே நிலைக்கும். அதான் உண்மை.
சூப்பர்.
இந்த ஜாயிண்ட் ஃபேமிலி உங்களுக்கு தொடரணுமா இல்லையா?
ஆமாங்க சார், எல்லாருமே நாங்க சேர்ந்து செய்யறதுனால அது ஒரு பாரமா தெரியல சார்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நான் இன்னொன்னு சொல்லட்டா, அந்த பொண்ணு இன்னொன்னு சேர்த்து சொல்லுது, லீவு நாள்லயாவது அந்த பிள்ளைங்க நிம்மதியா இருக்க வேண்டாமா?
ஓஹோ.
முன்னாடி எல்லாம் வந்துட்டு மாமியார்கள் வந்து மருமகளுக்கு வேலை சொல்றது, சோ மருமகளுக்கு வந்து வேலை செய்யணுங்கிற பிரஷர்.
ஆஹா.
இப்ப என்னன்னா மாமியார்கள் வந்து எல்லா வேலையும் செஞ்சுறாங்க, நாங்க மருமகளுக்கு வேலையே கொடுக்கறது இல்லை. இப்ப என்னன்னா ஐயோ அவங்க செய்யறாங்களே நம்மளும் செய்யணுமேங்கிற பிரஷர்.
ஐயோ ஐயோ.
இதனால என்ன பண்றோம், ஒரு ஹெல்ப்பர் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்களும் ஃப்ரீயா இருக்கலாம், நாங்களும் ஃப்ரீயா இருக்கலாம், ஃபேமிலியும் ஸ்மூத்தா ரன் ஆகும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்ப இந்த இடத்துல ஒரு வேலைக்காரம்மா நின்று வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இது நெருக்கடி இல்லை, அவங்க பாட்டுக்கு தூங்குவாங்க.
இல்லை சார், அது நான் விரும்பலை சார்.
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட்.
இந்த அட்லீஸ்ட் எல்லா வேலையும் இல்லாட்டி ஒரு இந்த மாதிரி வெசல் வாஷிங் இல்ல வீட்டு க்ளீன் பண்றதுக்கு மட்டுமாவது மேட் வச்சுட்டா ஓகே. சமையல் வேணா அவங்க பண்ணட்டும்.
இதெல்லாம் தாண்டா பேராண்டி கால கொடுமை.
ஏமா இப்படி எல்லாம் மருமக கிடைக்கலாம், கொடுத்து வைக்கணும்.
நான் ஹெல்த்தியா இருக்கேன், என்னால் முடியிற வரைக்கும் நான் செய்யறேன்.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
ஒரு கூட்டு குடும்பம் தொடர்ச்சியாக இயங்குறதுக்கு தேவைப்படக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளலாம் என்று ஒரு இளைய தலைமுறைகிட்ட விருப்பப்படுறாங்க.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
நீங்க என்னன்னா அந்த தாத்பரியத்தை கட்டி காக்கணுங்கிறதுல மட்டும்தான் குறியா இருக்கீங்களே ஒழிய அதுக்கான சூழ்நிலையை உருவாக்குறதுல நீங்க ரொம்ப இறுக்கமா இருக்கீங்க. நீங்க அதை பார்த்துக்க வேண்டியதுதான்.